ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து இரண்டாம் திருமொழி ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. அங்கையால் அடிமூன்று நீரேற்று அயன் அலர்கொடு தொழுதேத்த கங்கை போதர கால் நிமிர்த்து அருளிய கண்ணன் வந்துரை கோவில் கொங்கை கோங்கு அவை காட்ட வாய்க்குமுதங்கள் காட்ட மா பதுமங்கள் மங்கைமார் முகம் காட்டிடு நாங்கூர் வன் புருடோத்தமமே. அங்கையால் அடிமூன்று நீரேற்று அயன் அலர்கொடு தொழுதேத்த கங்கை போதரக்கால் நிமிர்த்து அருளிய கண்ணன் வந்து உரைகோவில் கொங்கை கோங்கு அவை காட்ட வாய் குமுதங்கள் காட்ட மாபதுமங்கள் மங்கைமார் முகங்காட்டிடு நாங்கூர் வன் புருடோத்தமமே. இது திருவிக்ரமாவதாரத்தை சொல்கிறார். அங்கையால் அடி மூன்று, அங்கையால் அடி மூன்று நீரேற்று வாமனனாக போய் மகாபலி சக்கரவர்த்தியின் வேள்வியில் இறங்கி எனக்கு மூவடி மண் தா என்ற அவனும் தர அந்த மூவடியும் நீரேற்று தன்னுடைய அழகிய கைகளினால் நீரேற்று ஏற்றுக்கொண்டான். அங்கையால் அடி மூன்று நீரேற்ற அர்த்தமானது. மாவலி சக்கரவர்த்தி கொடுத்தாயிற்று என்று கை இது கிண்டியிலிருந்து நீர் வார்க்க அந்த மூவடி நிலம் வாமனனுக்கு போய் சேர்ந்தது. அதுக்கப்புறம் திருவிக்கிரமனானான். உலகம் பெருசாக வளர்ந்தான். அவனுடைய திருவடி மேலே போகிறது. அங்கே என்னாச்சு? மேலே போகிற திருவடிக்கு அயன் அலர்கொடு தொழுதேத்த, அயன்னா பிரம்மா, தாமரை மலர்கள் இட்டு தொழுதேத்த காலை அவன் நீரால் வழுகினான். அந்த நீர் தான் கங்கை ஆச்சு. அதான் கங்கை போதர கால் நிமிர்த்து அருளிய, இவ்வாறு கங்கை உருவாகும்படியாக காலை திருவிக்கிரமனாக நிமிர்த்து அருளிய கண்ணன் வந்துரை கோவில். அர்த்தமாயிடுத்துன்னு நினைக்கிறேன். மாவலி சக்கரவர்த்தியிடமிருந்து தன்னுடைய கையால் நீரேற்று மூவடி நிலத்தை பெற்ற வாமனன் திருவிக்கிரமனாக வளர்ந்து அவன் உலகத்தை அளக்கிறான். அப்பொழுது அவனுடைய திருவடி பிரம்மலோகத்துக்கு செல்ல பிரம்மா மலர் கொண்டு தொழுதேத்தரான். அப்பொழுது கையை காலை அவன் நீரால் கழுவ அந்த நீர்தான் கங்கையாயிற்று. அதனால் கங்கை போதர கங்கை உண்டாகும்படியாக கால் நிமிர்த்து அருளிய கண்ணன் வந்துரை கோவில். அர்த்தமாச்சு. அங்கையால் அடிமூன்று நீரேற்று அயன் அலர்கொடு தொழுதேத்த கங்கை போதர கால் நிமிர்த்து அருளிய கண்ணன் வந்துரை கோவில். அந்த கண்ணன் வந்து உரைகின்ற கோவில். கொங்கை கோங்கு அவை காட்ட, கோங்கு அப்படிங்கிற மரத்தோட அதனுடைய முட்டுக்கள் வந்து கொங்கை காட்ட தனங்களை காட்டுகின்றன. அந்த ஊர் பெண்களுடைய தனங்கள் எப்படி இருக்குன்னு இது காமிக்கிறதான். கொங்கை கோங்கவை காட்ட வாய் குமுதங்கள் காட்ட, அல்லி மலர்கள் அந்த பெண்களுடைய வாயை காண்பிக்கின்றன. அது மாபதுமங்கள் பெரிய தாமரை மலர்கள் மங்கை மார்முகங் காட்டிடு நாங்கூர். மா பெரிய தாமரைகள் அந்த ஊர் பெண்களுடைய என்ன காமிக்கிறது முகம் காட்டுகின்றன. இவ்வாறு இருக்கிற நாங்கூர் வன் புருடோத்தமமே. இந்த மங்கை மார் எப்படின்னு நம்ம அர்த்தம் படிக்கணும்னா, மங்கை மார் கொங்கை கோங்கவை காட்ட, மங்கை மார்வாய் குமுதங்கள் காட்ட, மங்கை மார் முகம் மா பதுமங்கள் காட்டிடு நாங்கூர் பண் புருடோத்தமமே அப்படின்னு அன்வயம் பண்ணிட்டா சுலபமாயிடும். அவசரம் படிச்சுடலாமா? அங்கையால் அடிமூன்று நீரேற்று அயன் அலர்கொடு தொழுதேத்த கங்கை போதர கால் நிமிர்த்து அருளிய கண்ணன் வந்துரை கோவில் கொங்கை கோங்கவை காட்ட வாய் குமுதங்கள் காட்ட மா பதுமங்கள் மங்கை மார் முகங்காட்டிடு நாங்கூர் வன் புருடோத்தமமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.